வணக்கம். கணேஷ் சதுர்த்திக்காக சில பிரார்த்தனைகளை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி நம் முன்னோர்களால அருளப்பட்ட அந்த பிரார்த்தனைகள் என்னோட வாழ்க்கையில பல பலன்களை, பெனிஃபிட்டை, இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொடுத்துருக்கறனால அதை எப்பவுமே நான் அது போன்ற பிரார்த்தனைகளை ஒரு ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ், இது மாதிரியான ஒரு புனித விரத காலங்கள், மகாசிவராத்திரி, நவராத்திரி, கோகுலாஷ்டமி, திருப்பாவை, ஆடிவெள்ளி, இப்படி பல அக்கேஷன்ஸ்ல எங்களால முடிஞ்ச அளவுக்கு சமுதாயத்துக்கு ஒரு தடவை ஞாபகப்படுத்தணும், கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் இந்த வீடியோல இந்த கான்ட்ரிபியூஷன்ஸ், இந்த பிரார்த்தனைகள் அது எப்படி என்னோட வாழ்க்கையில பலனை கொடுத்தது, சில அனுபவங்களை உங்களோட பகிரணும்னு நான் நினைச்சேன். மனிதனா நம்ம இந்த பூமியில ஒரு அறுபது எழுபது எண்பது வருடங்கள் வாழ்றதுக்கான வாய்ப்பை பெற்றுக்கிட்டு வந்திருக்கோம். இறைவன் நம்மளுக்கு உடல், மனசு, வாக்கு அப்படின்னு மூணு கருவிகளை கொடுத்திருக்காரு. இந்த மூணு கருவிகளை பயன்படுத்தி நம்ம சதா ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய சுய முயற்சியே இல்லாம இந்த இயற்கை நம்மளை எல்லா நேரமும் ஏதோ ஒரு செயல்ல புகுத்திக்கிட்டே இருக்கு. சில நேரம் நம்ம வந்து சும்மா தான் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சும்மா உட்கார்ந்துருக்க நேரங்கள்ல நம்ம காதுல ஏதோ ஒரு சப்தம் ஒலிக்குது, அதை பத்தி மனசு சிந்தனை பண்ணுது. கண்ணால எதையோ பாக்குறோம், அதை பத்தி நம்ம சிந்திக்கிறோம். இப்படி காதால கேட்கறது, கண்ணால பாக்குறது, மனசால சிந்திக்கிறது, இது எல்லாமே செயல்கள் தான். ஒரு ஒரு செயலுமே நம்ம ஒரு நோக்கத்தோட, ஒரு மனப்பான்மையோட, ஒரு ஆட்டிடியூடோட நம்ம பண்றோம். இந்த செயல்கள் எல்லாமே அதுக்குரிய பலன்களை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. கண்ணுக்கு தெரியக்கூடிய பலன்களை ப்ரொடியூஸ் பண்ணுது, கண்ணுக்கு தெரியாத பலன்களையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த கண்ணுக்கு தெரியாத பலன்களை தான் நம்முடைய முன்னோர்கள் அதிருஷ்ட பலன்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாம செய்த இந்த கண்ணுக்கு தெரியாத பலன்கள் திருப்பி நம்மளுக்கு வரும்போது அந்த பலன்கள் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தா, நம்மளுக்கு உயர்வை கொடுத்தா, நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ணா அத புண்ணிய பலன்கள்னு சொல்றாங்க. நாம செய்த இந்த கண்ணுக்கு தெரியாத பலன்கள் திருப்பி நம்மளை வந்து சேரும் போது அது நம்மளுக்கு துயரத்தை, துன்பத்தை, வேதனைகளை, தோல்விகளை, அவமானத்தை கொடுத்தா அத பாப பலன்கள்னு சொல்றாங்க. சோ இதை ப்ரொடியூஸ் பண்றது நாம தான். அதனாலதான் நம்மளோட தமிழ்ல கூட ஒரு அழகான பழமொழி இருக்கு, எய்தவன் இருக்க அம்பை நோவது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது இன்னும் டீப்பா பல விஷயங்கள் இருந்தாலும் நான் இங்க ஃபோக்கஸ் பண்ண விரும்புறது பிரார்த்தனைகள், அதாவது நம்முடைய வாக்கால செய்யக்கூடிய புண்ணியங்கள் என்ன விதத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கறத தான் நான் ஃபோக்கஸ் பண்ண விரும்புறேன். இறைவனை நோக்கி நாம சொல்லக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், அருளாளர்களால பாடப்பட்ட பாடல்களை பாடுறது, நம்மளோட வாழக்கூடிய சக மனிதர்களுடைய உயர்வுக்கு நல் வார்த்தைகள் சொல்றது, இதெல்லாமே வாக்கால செய்யக்கூடிய நல்ல புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஹோல் யூனிவர்ஸே, இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒளி அதிர்வுகளால, சவுண்ட் வைப்ரேஷன்ஸ்னால நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாசா கூட சொல்லியிருக்கு, சன் கிட்ட இருந்து, சூரிய பகவான் கிட்ட இருந்து ஓம்ங்கிற நாதம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. இறைவனோட இந்த ஹோல் கிரியேஷன்ல பலவிதமான டிவைன் ஃபோர்ஸஸ் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த டிவைன் ஃபோர்ஸஸ் நம்மளோட ரிஷிகளோட இன்டென்சிவான தபஸ்ல அவங்களோட நேம் அண்ட் ஃபார்மை வெளிப்படுத்தி இருக்காங்க. அதுதான் நாம சிவபெருமான், மகாவிஷ்ணு, மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, பிரம்மா இப்படி பல நேம் அண்ட் ஃபார்ம்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பெரியவங்க சொல்றாங்க, அந்த நேம் வேற, அந்த டிவைன் ஃபோர்ஸ் வேற இல்ல. அதாவது நாமம் வேற இல்ல, நாமி வேற இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க எப்ப கூப்பிட்டீங்களாலும் அதனுடைய கருணையை நம்மளுக்கு பொழியறதுக்காக அவங்க ரெடியா இருக்காங்க. ஒன்லி நம்மளுடைய தூய்மையான அன்பான நோக்கத்தோட நம்ம கூப்பிடும் போது இம்மீடியட் வராங்க. எப்படி நம்ம ஒரு ஃப்ரெண்டு கூப்பிடணும் அவங்களோட நம்பருக்கு கால் பண்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த divine energy will be there readily to help us. நீங்க இந்த நாமங்களை நம்பிக்கையோடையோ நம்பிக்கை இல்லாமலோ, புரிஞ்சோ புரியாமலோ, உணர்ந்தோ உணராமலோ சொன்னாலுமே அது தன்னுடைய கடமையை நமக்கு செய்யுது. இப்ப நம்மளோட ஹியூமன் லைஃப்ல யார் கூடயாவது ஃப்ரெண்ட்ஷிப் பண்றோம் அப்படின்னா நம்ம அவங்கள அடிக்கடி எங்கேயாவது படிக்கிற இடத்துல, வேலை பண்ற இடத்துல, அக்கம் பக்கத்துல எங்கேயாவது பார்ப்போம். அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட குணநலன்கள், அவங்களோட பர்சனாலிட்டி இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அவங்களோட டீப்பா நம்ம பழக ஆரம்பிப்போம், நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கவும் நம்மளோட அன்பை பகிரவும் செய்வோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் தெய்வங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு யந்திரம், மந்திரம், தந்திரம் அப்படி மூணு இருக்கு. யந்திரம்ங்கிறது அந்த நே அந்த ஃபார்ம், மந்திரம் அப்படிங்கிறது அவங்களோட நேம், அண்ட் தந்திரம்ங்கிறது அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த வழிமுறைகள். இப்ப கிருஷ்ணர் அப்படின்னா பாகவதம் இருக்கு, அம்பாள்னா தேவி மகாத்மியம் இருக்கு. இப்படி ஒரு ஒரு தெய்வங்களுக்கு உரிய புராணங்கள் இருக்கு, அவங்க வழிகாட்டிய விதங்கள், அவங்க செயல்பட்ட அவங்களுடைய தன்மைகள் அதெல்லாமே அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சோ அந்த புராணங்களை பத்தி நம்ம படிக்கிறது, அதை சிந்திக்கிறது, மனப்பாடம் பண்றது, இது எல்லாமே அந்த தந்திரங்கள். அந்த அந்த தெய்வங்களுக்குரிய விரதங்களை அனுஷ்டிக்கிறது, அந்த தெய்வங்களுக்குரிய கோவில்களுக்கு போறது, இது எல்லாமே தந்திரங்கள். சோ அந்த தந்திரம்னா வழிமுறை, அந்த the way we are traveling with them is called tantra. So அந்த யந்திர மந்திர தந்திரம் இரு நம்மளுக்கு தேவை மனுஷங்களுக்கு. அது மாதிரி அந்த விதத்துல நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னுடைய க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்ட் எங்களுக்கு வந்து பாகவதம் கொடுத்தாங்க. ஸோ நான் பாகவதம் படிக்கும் போது எனக்கு கிருஷ்ணன் மேல ரொம்ப மரியாதை, அன்பு, ஒரு ரோல் மாடல், ஒரு ஹீரோ மாதிரி எனக்கு தெரிஞ்சார். இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஃபிலிம் வாட்ச் பண்ணோம்னா, நாம உதாரணத்துக்கு ஆர் ஆர் ஆர்னு ஒரு படம் பார்த்தோம். ஆஹ் அதை பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலா, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா, ரொம்ப வீரமா உணர்ந்தோம். அதை முடிச்சு நம்ம வெளியில வந்த வாட்டிக்கு ஆஹ் அப்புறம் நம்ம நம்மளோட இயல்பான தன்மையில ரொம்ப அப்படியே டைலூட் ஆயிடும். அது மாதிரி பாகவதம் படிக்கும்போது நான் ரொம்ப அன்பா கிருஷ்ணர் மேல உணர்ந்தாலும் அப்புறம் நான் அப்படியே டைலூட் ஆகி நான் என்னோட இயல்பான தன்மையில ஏதோ வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா ஒரு விதை விதைக்கப்பட்ட மாதிரி நான் ரொம்ப உணர்ந்தேன். அப்புறம் நான் பெருசாக ஆக என் கூட இந்த நிறைய பெரியவங்க கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க, கொஞ்சம் japam பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு மகான், ஒரு அம்மா, அவங்கள்ட்ட நான் மந்திர japam தீட்சை வாங்கினேன். ஆஹ் அவங்க சொன்னாங்க டெய்லி நூத்தி எட்டு தடவை அந்த நாமத்தை நீங்க சாண்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்படிலாம் நான் சாண்ட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப பக்தியில உருகி அன்பு அப்படிலாம் நான் எதுவும் பண்ணல. ஏன்னா நான் அது ஒரு கமிட்மெண்ட், ஒரு மெக்கானிக்கலா தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்படியே சொல்லுவாங்க இல்லையா, உரு ஏற திரு ஏறும் அப்படின்ற. ஆஹ் ஸோ japam பண்ண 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 ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நிறைய நிறைய டீச்சர்ஸ் அந்த தெய்வத்துக்குரிய விஷயங்களை எனக்கு ரிவீல் பண்ற மாதிரி அமைஞ்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் பகவத்கீதை சுவாமி ஓம்காரானந்தா அவங்கள்ட்ட படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. உண்மை சொல்லணும்னா கீதையை படிக்கிறதுக்கான நாலேஜ் கெப்பாசிட்டி அதெல்லாம் எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த டீச்சர்னுடைய தப்போபலம், அவங்களோட அவங்களோட ஹார்ட் ஒர்க் அவ்வளோ அழகா அவ்வளோ கிளாரிட்டியோட எங்களுக்கு அந்த சாஸ்திரங்களை ரொம்ப எளிமையா நிறைய ஜோக்ஸ் எல்லாம் சொல்லி அவ்வளோ ரொம்ப நல்லா அந்த கோர்ஸ் நடத்துனாங்க. அது என்னோட வாழ்க்கையில நான் நம்ம சொல்லுவோம்ல, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம காசு சேர்த்துறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நான் சேர்த்து வச்ச புண்ணியம் ஒரு ஒரு குருவை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தது அப்படின்னு நான் சொல்லலாம். அப்பேற்பட்ட ஞானத்தை எனக்கு பொழிஞ்சாங்க. ஈவன் நான் அந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் கூட கட்டுறதுக்கான நிலையில அந்த டைம்ல இல்லை. ஆனா உண்மைய எனக்குள்ள ரொம்ப ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு தீவிரமா. அதனால நான் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்க போய் ஆசிரம்ல தங்கி படிச்சேன். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அனுகிரகம், மந்திர ஜபத்னால எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய அனுகிரகம். இது மாதிரி பல அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டிருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு முறை ஒரு பாட்டு டீச்சர், அவங்க சுந்தரர் வந்து திருவாரூர் தியாகராஜர் மேல எழுதிய பாடல், அதுல ஒரு ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் அப்படின்னு. அந்த டியூன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் எப்பவுமே நான் ஏதாவது ஒரு பாட்டு கத்துக்கிட்டேன்னா அதை பாடி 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 தேஞ்ச ரெக்கார்டாகி அது இது மேல எனக்கு பாட வேணாம் அப்படின்னு நான் தோன்ற அளவுக்கு கொஞ்சம் பாடிட்டு அப்புறம் அதை அப்படியே விட்டுருவேன். ஆஹ் வேணுங்கும் போது எனக்கு அந்த டியூன் ஞாபகத்துக்கு வரும், அவ பாடுவேன். ஸோ அப்படி நான் பாடி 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 அந்த டைம்ல எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு திருவாரூர் தியாகராஜருடைய வரலாறு முழுக்க சொன்னாங்க. ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அந்த கோவில் போகணும், திருவாரூர் சிதம்பரம் அந்த கோவில்லாம் போகணும்னு.
ஆனா எப்படி போகணும், எந்த வழியா போகணும், அப்பெல்லாம் அப்போ இன்டர்நெட்லாம் போட்டு பார்த்து அக்சஸ் பண்ணி பெருசாலாம் இரு ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதுக்கு தேவையான பணம், ஹாலிடே இதெல்லாம் எனக்கு ஒட்டுக்கா வந்து அமைஞ்சப்ப நான் டக்குன்னு ரயில்வே ஸ்டேஷன்ல போய் விசாரிச்சு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா எங்க போய் தங்க போறோம், என்ன பண்ண போறோம், எப்படி போக போறோம் எதுவுமே எனக்கு தெரியாது. அண்ட் நான் மித்தவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கல. நான் சடனாக டிசைட் பண்ணேன். ஸோ எனக்காக மட்டும் நான் டிக்கெட் புக் பண்ணிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனா எதேச்சையா என்னோட வீட்டுக்கு ஒரு மேடம் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட நான் சும்மா விசாரிச்சேன். கடைசியில அவங்க பார்த்தா அந்த திருவாரூர் ஜங்ஷனோட கான்ட்ராக்டரோட பொண்ணு. எனக்கு அந்த ஜங்ஷன்லயே ரூம் போட்டு கொடுத்தாங்க, ஃப்ரீயா, எந்த ஃபீஸும் இல்லாம. ஸோ திருவாரூர் தியாகராஜரை போய் ரொம்ப நல்லா தர்ஷன் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இந்த பாடலை பாட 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 அதனுடைய பலனா எனக்கு திருவாரூர் தியாகராஜருடைய கிரேஸ், அனுகிரகம், கருணை எனக்கு கிடைச்சது. இந்த மாதிரியான புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் போக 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 நம்முடைய பாப்பங்கள்லாம் குறையும், புண்ணியங்கள் கூடும் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாக தொடங்கியோருக்கு ஒரு வார்த்தை சொல்ல சத்குரு வாய்க்கும் பராபரமே அப்படின்னு. எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க், எவ்வளோ தபஸ் பண்ணி வாழ்க்கை எவ்வளோ தூரம் இன்ட்ரோஸ்பெக்டிவ் பண்ணியிருந்தா இந்த மாதிரியான ஞானபூர்வமான விஷயங்களை நம்ம பெரியவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஏதோ பழம வாஞ்ச விஷயம், இதெல்லாம் ஏதோ பாட்டி மாதிரி பேசுறாங்க, ஔவையார் அது இதுன்னெலாம் என்னை நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. நான் அதை பத்தி பாதர் பண்ணல. Because எனக்கு தெரியும் நம்மளோட வாழ்க்கை இங்க தொடர்ந்து இங்கேயே பூமியிலே நிகழ போறது இல்லை, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு இங்கேருந்து கிளம்ப வேண்டி இருக்கும். அந்த பர்பஸ் நோக்கி நம்மளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் சுவாமி ஓம்கானந்தா அவர்கள் பாடிய திருக்கைலாய பதிகம் அது வந்து நான் எங்க வீட்டில் என்னோட லேப்டாப்ல ஒழிக்க வச்சிருந்தேன். என்னோட அம்மாவுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவங்க அதை கேட்டு மெமரைஸே பண்ணிட்டாங்க. சதா அதை ப வேலையெல்லாம் பண்ணும்போது அதை பாடிக்கிட்டே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நிறைய அதை பாடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. ஆஹ் பாட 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 அவங்களுக்கு கைலாஷ் போயிட்டு வந்தாங்க. கைலாஷ் மீன்ஸ் ஹிமயமலையில இருக்கக்கூடிய பல முக்கியமான கோவில்களுக்கெல்லாம் அவங்க போறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைச்சது. ஸோ இது மாதிரி நீங்க என்னெல்லாம் தெய்வத்தை நோக்கி மந்திரங்கள், அருளாளர்கள் பாடிய பாடல்களை பாடுறீங்களோ அது உங்க குழந்தைங்களை ப்ரொடெக்ட் பண்ணும், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்தோம், அந்த வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெண் மருத்துவர், அவங்களுக்கு அவ்வளோ ஒரு துயரம் நிகழ்ந்தது. ஸோ இவ்வளோ எஜுகேஷன் கொடுக்குறோம், ஹையர் எஜுகேஷன் கொடுக்குறோம். எஜுகேஷனோட பர்பஸ் என்ன?
தன்னுக்கு நேர போற விஷயங்களை தன்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதுங்கிறத கேட்க கூட முடியாம புற விஷயங்களே நம்முடைய கவனத்தை இந்த எஜுகேஷன், இந்த மீடியாஸ் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கு தேவையான பணம், பேரு, புகழ், இதுலதான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குள்ள மிகப்பெரிய மகத்தான ஆத்ம சக்தி இருக்கு, அதை நம்மளை கைடு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம we are not ready to listen. But இந்த மாதிரியான spiritualpractices எல்லாமே உங்களுக்கு அதனுடைய கைடன்ஸ் கிடைச்சதுன்னா நம்மளுக்கு தெரியும் யாரு நல்ல மனிதர்கள், யாரு கூட நம்ம எவ்வளோ தூரம் போகணும், யாரு அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு நம்மளுக்கு நம்முடைய உள்ளுணர்வுல இருந்தே கிடைச்சிரும். So please educate your children. நான் இப்போ சில பேர் எங்கள்கிட்ட கிளாஸுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. நாங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொல்லி கொடுப்போம் கிளாஸ்ல. ஆனால் ஆஸ் அ பேரண்ட் நீங்கள் ஒரு ரோல் மாடலாக அவங்களோட கூட உட்காந்து japam பண்ணுறீங்களா, வழிபாடு பண்ணுறீங்களா, விளக்கேத்துறீங்களா, கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா, எவ்வளோ கடுமையாக உழைச்ச ஒரு ஒரு கோயிலுக்கு கட்டியிருக்காங்க, இதனுடைய மகத்துவம் என்ன, இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும், இதுக்கெல்லாம் விழு விழுந்து வணங்கணும், பணியணும், இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். நேரம் கொடுக்குறோமா, சினிமா பார்க்குறோம், செல்ஃபோன் கொடுக்குறோம். So if you are very interested, if you are very sincere, if you are very serious about your life time, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை பகிர்றேன். நன்றி, வணக்கம்.
இது எங்களோட வாட்ஸ்அப் சேவை எண். தேசம், ஆன்மீகம், யோகம் குறித்த எங்களுடைய போஸ்ட்டை ரிசீவ் பண்ணிக்க நீங்கள் இந்த குழுவில் இணைஞ்சிக்கலாம். Swathanthra School of Yoga சேனலில் தமிழ் பிரார்த்தனைகள் வீடியோக்கள் இருக்குது. ஆர்வம் உள்ளவங்க போய் கற்றுக்கலாம்.